மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தலைப்பை பார்த்துருப்பீங்க, ஜூன் மாதத்துக்கான பலன்கள் தான். மேஷ ராசியை தொட்டவன் இனி செத்தான். உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கி ஆள போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிரக நிலையோட அமைப்பு உங்களுக்கு சாதகமாக வந்து நிற்குது. எப்படியெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தினாங்க, எந்திரிச்சு நிற்க முடியாத அளவுக்கு தட்டிக்கிட்டே இருந்தாங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டுமா அடைச்சாங்க, உங்ககிட்ட இருக்கிறத கூட பறிச்சு எடுத்துக்கிட்டாங்க. யாருக்குமே தெரியாத அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் மறைக்கப்பட்டுச்சு. சொல்லப்போனா ஒரு நாள் கூட நிம்மதியான உறக்கமோ நிம்மதியான உணவோ நீங்க எடுத்துக்கிட்டது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உறக்கம் இல்லாத அளவுக்கு கஷ்டம் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. கண்ணை மூடி படுத்தா உறக்கம் வராது. என்ன பண்ண போறோங்கிற நெருக்கடியிலிருந்து உங்களுக்கு கிரகங்கள் சாதகமா நிக்குதுங்க. அது எந்தெந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு, எப்படிப்பட்ட பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க, எந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. ஆனா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் ஒன்று சொல்றதான், எந்த ஒரு விஷயம் நீங்க செய்தாலும் சரி, உங்களுடைய தெய்வம் உங்களுக்கான தெய்வம் முருகப்பெருமான். அவரை மனசார நினைச்சுக்கிட்டு எப்பவுமே எந்த செயலையும் செஞ்சு பாருங்க. கட்டாயம் அது எவ்வளவு போராட்டமாக இருந்தாலும் சரி, கடைசியில வெற்றியாதான் முடியும். மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. நிச்சயம் இப்போ இந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உணர முடியும். சரிங்களா? எதிரிகளோட கொட்டத்தை நான் அடக்கிறேனோ இல்லையோ, அம்மா எங்களுக்கு வந்து தொல்லை இல்லாமல் ஒரு நாள் நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதும். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டோம். எப்பா சாமி விடுங்கடா, எதுக்குடா இந்த வாழ்க்கை, கடவுளே உனக்கு கண் இல்லையா, இப்படியெல்லாம் பல நாள் நம்ம புலம்பி இருப்போம். ஆனால் இப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மேஷத்திற்கான சாதகமான காலமாக பிறந்திருக்குங்க. உங்களுக்கு எதெல்லாம் தொல்லையாக இருந்துச்சோ எல்லாமே சரி கட்டிட்டு அப்புறம் என்ன நடந்தா என்னடா அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கிற நிலமை சொல்லுவோம். மழை பெஞ்சிட்ருக்கு, அங்கங்கே வந்து தண்ணி தேங்கிருச்சு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அதோட இடத்துல தான் வந்து தேங்க ஆரம்பிச்சிருக்கு. இயற்கை வந்து அதோட வழித்தடத்தை மாற்றிக்கல, நம்ம தான் அதோட வழித்தடத்தில் வீட்டை கட்டிக்கிட்டு காட்டை கட்டிக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதனால் நம்ம கஷ்டமும் பட்டுட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? அடுத்த மழை பெய்யறதுக்குள்ளே அந்த தண்ணியில் வந்து கடலை போய் சேர்றதுக்கான ஏற்பாட்டை பண்ணி வச்சுடுவோம். அப்படின்னா மழை எவ்வளவு பெஞ்சாலும் அந்த தண்ணி பாட்டுக்கு தண்ணி போக போகுது. அதே மாதிரி தான் என்னதான் sani peyarchi வந்தாலும் மேஷ ராசி வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா போதும். அப்புறமா கால் மேலே கால் போட்டு அமைதியாக உட்காந்துக்கலாம். எதுவும் செய்ய வேணாங்க. நீங்கள் அமைதியாக இருந்துட்டா போதும்.
அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் நல்ல விதமாக மாற்றிக்கலாங்க. இப்போ மேஷ ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பெரியவர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் வைக்கிறவங்க. தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் தெரியாதவங்களா இருக்கட்டும் வயசுக்கு மரியாதை கொடுப்பாங்க. பெரியவங்க சொன்னா கேட்டுப்பீங்க. அதே மாதிரி அவங்கள வந்து கண்ணும் கருத்துமா பேணி பாதுகாக்கக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க. ரொம்ப வயசாகியெல்லாம் இருப்பாங்க. வீட்டில் படுத்த படுக்கையாயெல்லாம் இருப்பாங்க. அந்த வீட்லேயே வந்து அவங்கள வந்து பார்க்கக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா இந்த மேஷ ராசியை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. மேஷம் வந்து பெரியவங்களுடைய துணையை தான் எப்பவுமே நாடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா போதும் குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அப்பா கிட்ட சொல்றது, அம்மா கிட்ட சொல்றது, தாத்தா கிட்ட சொல்றது, பாட்டி கிட்ட சொல்றது, இந்த மாதிரி பெரியவங்களுடைய துணையை தான் நாடிட்டு இருப்பாங்க. பெரியவங்களுடைய அனுபவத்தை மட்டும்தான் பெருசா வந்து மதிக்கக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துடைய பலன்களை சுருக்கமா சொல்றேங்க. தன வரவுக்கு குறைவே இருக்காது. பொன் பொருள் சேர்க்கை உண்டுங்க. அமைதிக்கு பஞ்சமே இருக்காது. சிலருக்கு கௌரவ பட்டமும் விருதுகளும் தேடி வரும். தொழிலாளர்களாக இருக்கீங்க, வியாபாரிகளாக இருக்கீங்க அப்படின்னா வீண் அலைச்சல்கள் மாறும். எப்பேற்பட்ட சவால்களையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. நஷ்டங்கள் ஏற்படாத வியாபாரம் நீண்ட நாட்களாக வேலை நிமித்தமாக பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்வீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க விரும்பிய வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மேஷ ராசிக்கு ஆற்றல் பெருகும். எந்த ஒரு செயல்பாட்டையும் வந்து ஊக்கத்தோடு செய்து முடிப்பீங்க. சவாலாவே இருந்தாலும் அதை நீங்க சமாளிச்சு உங்களுடைய இலக்கை அடைவீங்க. ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னா அனுபவம் இல்லாத நெருப்பு, ரசாயனம், மின்சாரம் இந்த மாதிரி ஆபத்தான வேலைகளில் மட்டும் ஈடுபாடு வேண்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் கூர்மையான கத்தி இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்துறீங்க. சமைக்கிறப்பெல்லாம் கவனமாக இருங்க. கவனச்சிதறல் இல்லாமல் எடுக்கக்கூடிய வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்டுங்க. மேஷராசியை சேர்ந்தவங்களுக்கு காதல் வாழ்க்கை சாதகமான பலனை கொடுக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மகன் மகளுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் ஆனவருடைய வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் சரியாகும். ஒரு சிலருக்கு மன அழுத்தத்தினால் ரொம்ப வந்துட்டு டவுனா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த மன அழுத்தம் நீங்கும். அலுவலகத்தில் பொறுப்பில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். பொருளாதார நிலையில உயர்வான நிலைக்கு வரப்போறீங்க. குறிப்பாக புதுசாக திருமணமானவங்களுக்கு இடையே அந்த காதலும் ஈர்ப்பும் அதிகமாகும். தொழில் மூலமாக ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களோட தொழிலை வந்து சிறந்த பலனை கொடுக்கும். செலவுகள் குறையும். இப்போ வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கமேங்க. ஜூன் மாதம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குங்கிறத உணர்த்திருப்பீங்க. இப்போ விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. மேஷ ராசி, ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம், ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவாக மேஷம்னு சொல்லுவோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக ஃபஸ்ட்டு சொல்கிறது என்ன தெரியுமா? பண வரவு அதிகமாகும், உங்களுடைய பொருளாதார நிலையில உயர்வு இருக்கும், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் சனியை பார்ப்பதனால சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மேஷத்திற்கெல்லாம் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி உங்க வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன்களையும் லாபத்தையும் கொடுக்கும். போட்டிகள் விலகும், எதிரிகளுடைய கொட்டம் அடங்கி நிற்குது. எந்த தொழில இருந்தாலும் சரி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் அட கூலி வேலை செய்கிறவங்க கூட ஒரு மாதிரி எதிரியாக இருந்திருப்பான், அவங்க எல்லாம் மாறுவாங்க, மறைஞ்சு போவாங்க. ஒன்று உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும், இல்லை அவங்க வந்து ஓடி ஒழியணும். அதுவும் தொழில் ரீதியாக எல்லாம் யாராவது உங்களுக்கு போட்டியாளர்களாக இருந்தாங்கனாக்கா அவங்க எல்லாம் நீங்கள் வச்சு செய்யக்கூடிய காலகட்டம். அவங்க எல்லாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. முக்கியமாக அவங்க கிட்ட நீங்கள் பேசுகிறப்ப அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பேசிடுங்க. நீங்கள் எதுவும் பெருசாக உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனை சொல்ல வேண்டாம். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பண வரத்து திருப்தியை கொடுக்கும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுது. வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வார்த்தைகளை மட்டும் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது எல்லாமே சாதகமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைகளை மட்டும் அளந்து அளவா பேசுங்க, இனிமையா பேசுங்க. உங்களுடைய கோப தாபங்களாகவே இருந்தாலும் சரி அது உள்ளுக்குள்ள வச்சுக்கோங்க. வெளியில வரப்போ அது இனிமையாக தான் வரணும். அடுத்ததா குடும்ப உறவுல கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் நீடிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் நலன்ல அதிகமா அக்கறை காட்டுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அதிகமாகி உங்களுடைய பொருளாதார நிலை ஓங்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமா செய்யணும். ஏன்னா நேரம் காலம் சரியாக இருந்தாலும் தான் அந்த இடத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணுங்க. பர்டிகுலரா பெண்கள் வந்து கவனமா இருக்கணும். அடுத்ததா கலைத்துறையில இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. நீண்ட நாட்களாக நீங்க செய்ய நினைத்த ஒரு காரியத்தை இப்ப வந்து செய்து முடிப்பீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். இப்ப என்ன பண்ணணும், நம்ம என்ன பேசுறோம் அப்படிங்கிறதுல கரெக்டா இருந்துட்டா இந்த மனஸ்தாபம் கூட வராம தடுத்துடலாம். அடுத்து நண்பர்களிடையே நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் சுமூகமான உறவு இருக்கும். இருந்தாலும் இந்த நட்பு விஷயத்துல கூட மேஷராசி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கையில முன்னேற்றத்துல அதிகமா அக்கறை காட்டுவீங்க. மனசுல துணிவு அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வரப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களுடைய கருத்துகளுக்கு மாற்று கருத்து தெரிவிக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு முக்கியமா படிப்புல கவனச்சிதறல் இல்லாம பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் தானே, எதுனா சொன்னா சொல்லிட்டு போறாங்க, கூட படிக்கிறவங்க தானே, இல்லை நீ சொன்னது தப்பு அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாது. அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க. இதுதான் வந்து உங்க கல்வியில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிக்கான ஜூன் மாத பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ashwini நட்சத்திரம் ரொம்ப திறமையானவங்க. நீங்கள் உங்களை மட்டும்தான் நீங்கள் நம்புவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நன்மைகள் நிறைந்த மாதமாக பிறந்திருக்கு. குறிப்பாக கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீக்கி கொடுக்கிறார். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். போட்டியாளர்களால் உங்களுக்கு ஏற்படுற நெருக்கடிகள் சரியாகுது. உடல்நிலையிலிருந்த சங்கடங்கள் சரியாகுது. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தன வரவை அதிகரிச்சு கொடுக்கிறாருங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுங்க. பிள்ளைகளோட நடவடிக்கையில மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக்கி கொடுக்கிறார். வருமானம் அதிகரிச்சு கொடுக்கிறார். தொழில், உத்தியோகம், உடல் நிலை எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்க போகுது. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்ல இருக்கக்கூடிய சங்கடங்களை சரி செஞ்சு கொடுக்கிறார். உடல்ல ஏதாவது வந்து சின்ன சின்ன உபாதைகள் மட்டும் அப்பப்ப வந்து போகும். மன சோர்வு உண்டாகும். இதெல்லாம் வந்து சரி செய்யணும் அப்படின்னாக்க சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல, ஓகேங்களா? மற்றபடி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்துல ஏழு ஒன்பது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்ய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நடக்கிறது உங்களுக்கு சாதகமா நடக்கும். அடுத்ததா bharani நட்சத்திரம். ரொம்ப துணிச்சலானவங்க, நினைச்சதை நினைச்சபடியே சாதிக்கணும். அதுக்காக நேர் வழியை மட்டுமே தான் சூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய மாதமா பிறந்திருக்குங்க. லாபஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை சரி செய்து கொடுக்கிறார். உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனையாகும். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு கூடும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். தொண்டர்களுக்கு இடையே ஆதரவு அதிகரிக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கு. சூரிய பகவானும் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால அரசு விவகாரங்கள்ல உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அரசு ஊழியர்கள் அதிகாரிகளுடைய கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அவங்க சொல்றதை மட்டும் செஞ்சுட்டா போதும். தடைகள் தாமதங்கள் எதுவும் ஏற்படாது. அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்திலையும் மேம்பாடு உண்டு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சங்கடங்கள் எல்லாத்தையுமே பாதுகாத்து நிற்கிறாருங்க.
எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இனி சரியாக போகுது. சிறு வியாபாரிகள் கூட முதலீடு செய்வதில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடும். அலைச்சல்கள் குறையும். நீங்க எதிர்பார்த்த லாபமும் கூடும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்துல ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினைந்தாம் தேதி. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. அடுத்ததா karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ரொம்ப உறுதியானவங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் தீட்டி கட்டம் கட்டி வேலை பார்ப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அவருடைய அமைப்புங்கிறது நிதானத்தை கொடுத்து உடல்நிலையில மேம்பாடு ஏற்படுத்துதுங்க. அரசு விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாயிருங்க. எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதுகாத்து நிற்கிறாருங்க. உங்க வேலை எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி முடிக்க முடியும். தடைகளை தாண்டி வெற்றி அடைய வைக்கிறார். தொழில் இருந்த போட்டியாளர்களை உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளை காணாமல் போக்குறார். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். சனி பகவான் உங்களுடைய வரவை வந்து அதிகப்படுத்துறார். துணிச்சலா செயல்படுவீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. ஊழியர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது தினக்கூலி செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒத்துழைப்பு இருக்குங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை பெருகிக்கிட்டே போகும். சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கலைஞர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி விஷயத்துல கவனமா இருங்க. நல்ல மதிப்பெண்களும் பெற முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது இப்போதைக்கு சூரிய பகவான் தாங்க உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வை தூண்டுறார். ஸோ அணு தினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறது ரொம்ப நல்லது. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளை போக்கிக் கொள்ள உதவிகரமாக இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை தொடர்ந்து பொதுவான பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலையிட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும். எதிரிகள் இல்லாத எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கி சூப்பரான நிலை உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள், புதன், வெள்ளி. அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு டேட்ல பார்த்தோம்னா ஜூன் மாதம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. இந்த மூன்று நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்.
அன்னைக்கு எப்படி இருக்கணும்னா வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, புதுசாக எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது, பெருசாக கமிட்மெண்ட் எதுவும் வச்சுக்க கூடாது, முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது, வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. எல்லா விதங்கள்லையும் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், சந்திராசிரமும் உங்களை ஒன்றும் பண்ணாதுங்க. இப்போ வரைக்கும் பார்த்த உங்களுக்கான பலன்கள்ல இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா பேச்சுக்களில் நிதானம் இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும். இதை ரெண்டு விஷயத்தை மட்டும் மேஷம் வந்து ஃபாலோ பண்ணிட்டா ஜூன் மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு அமோகமான காலகட்டமாக தான் இருக்கு. யோகம்னா யோகம், அப்படி ஒரு யோகமான காலகட்டமாக இருக்குங்க. குறிப்பாக புதையல் யோகம்னே சொல்லலாம். ஒரு புதையல் கிடைச்சா எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை நிலை மாறுமோ அந்த அளவுக்கு உயர்வை தரக்கூடிய காலகட்டமாக தான் ஜூன் மாதம் இருக்குது. கடவுளுடைய அனுகிரகத்தினால வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்துங்க. என்னன்னைக்குமே வெற்றிவேல் முருகன் உங்களுக்கு துணை வருவார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத வாழ்க்கை மேஷ ராசிக்கு தொடரட்டும், தொடங்கட்டும். வாழ்க்கை வளமா வாழணுங்க, நலமா இருப்பீங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். பார்த்து பக்குவமா ஆரம்பிங்க அப்படிங்கிறதா நான் சொல்ல வர்றது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.